Welcome to TNPSC small shortcuts channel. Good evening to everybody. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம பேப்பர் 1க்கு வந்துட்டு 1000 காலி பணியிடம் வந்துட்டு கூடுதலாக இன்றைக்கி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்துட்டு 1768 காலி பணியிடம் வந்து நிரப்பதாக சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து கூடுதலாக 1000 பேர் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து நமக்கு போதுமா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் போதாது தான். ஏன்னா 10 வருஷமாக வந்து காத்துட்ருக்காங்க ஆசிரியர்கள் வந்து. நம்ம அது வந்து பேப்பர் 1ஆக இருந்தாலும் சரி, பேப்பர் 2வாக இருந்தாலும் சரி, காலி பணியிடங்களை வந்து அதிகமாக போட்டிருந்தாங்க அப்படின்னா, காலி பணியிடங்கள் வந்து ஏற்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா நமக்கும் ஒரு திருப்தி கிடச்சிருக்கும். 10 வருஷம் கழித்து பல்காக போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு நல்ல பேர் கிடச்சிருக்கும், அவங்களோட பீரியடில் பல்காக டீச்சர்ஸ் போட்டாங்க அப்படின்ற மாதிரி. இது வந்து உண்மையாகவே ரொம்ப வருத்தமான விஷயந்தான், இவ்வளோ கம்மியாக போடுறது அப்படின்றது. ஏன்னா 10 இயர்ஸாக போடலை அப்படிங்கும்போது வருஷத்துக்கு ஒரு 1000 வேக்கன்சிஸ் கூடவா இல்லாமல் இருக்கும். இது வந்து எய்டட் ஸ்கூலில் உள்ள டீச்சர்ஸை கொண்டு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் போடுறதெல்லாம் எந்த வகையில் நியாயன்றதே தெரியலை. அதெல்லாம் பண்ணும்போது வந்து கண்டிப்பாக நம்மளோட வாய்ப்புகள் தானே பறி போகுது அந்த இடத்துல. இவங்க போடணும்னு நினச்சா வந்து ஏதோ எத்தனையோ வழிமுறைகள் இருக்குது போடுறதுக்கு. ஆனால் போடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. காலி பணியிடங்களை அதிகரித்தாலே டீச்சர்ஸ்குள்ளே சந்தோஷம். இனி ஒன்று விஷயம், எந்தவித கருத்து முரண்பாடுகளும் வராது. எல்லாருக்குமே வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா எல்லாருக்குமே சந்தோஷமாக தான் இருக்கும். காலி பணியிடங்கள் இல்லாதப்போ வந்து கண்டிப்பாக வருத்தமாக தான் இருக்குது. சரி பார்க்கலாம், ஒன்றுமே இல்லாததுக்கு ஒரு 1000 வேக்கன்சிஸ் அது இப்போ இன்றைக்கி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கல்ல, அதுவும் கொஞ்சம் ஆறுதல்னு சொல்ல முடியாது. பழைய நோட்டிஃபிகேஷனில் ஆனுவல் பிளானரில், அதாவது ஏடிஎம்கே பீரியடில் ஆனுவல் பிளானரில் இருந்த வேக்கன்சியை கூட இவங்க சொல்லலை, அதான் வருத்தம்.